ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இத்தாலியில் உள்ள அசசி நகரில் பிறந்தார் இவருடைய தந்தை பெர்னார்தோனே தாய் பிகாய் என்பவர் ஆவார் பிரான்சிஸின் தந்தை துணி வியாபாரம் செய்யும் ஒரு வணிகர் ஆகிய பிரான்சிஸ் செல்வ செழிப்பில் வளர்ந்து வந்தார் பிரான்சிஸுக்கு சிறு வயதில் ஒரு போர் வீரனாக மாற வேண்டும் என்ற ஆசை அதனால் இவர் கைது செய்யப்பட்டு ஓராண்டு காலம் சிறை தண்டனையை அனுபவித்தார் ஓராண்டுக்கு பிறகு இவர் எதிரி நாட்டரிடமிருந்து விடுதலையாகி தன்னுடைய சொந்த நாட்டிற்கு திரும்பினார் ஒரு நாள் இவர் குதிரையில் சென்று கொண்டிருக்கும் போது வழியில் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்த ஒரு தொழில் நோயாளரை கண்டு மனம் இறங்கினார் உடனே இவர் தன்னுடைய குதிரையில் இருந்து இறங்கி அந்த தொழில் நோயாளியை கட்டி தழுவி முத்தமிட்டார் அது மட்டுமல்லாமல் தான் உடுத்திருந்த ஆடியையும் களைச்சி கொடுத்து விட்டு தன்னுடைய வீட்டிற்கு திரும்பினார் வீட்டிற்கு வந்த அசிசியர் அங்கிருந்து விலையேந்த ஆடைகள் துணிமணிகள் எல்லாவற்றையும் எடுத்து ஏழைகளுக்கு கொடுக்க தொடங்கினார் இதை கேள்விப்பட்ட பிரான்சிஸின் தந்தை இவரின் நீ என்னுடைய மகன் என்று அழைக்கப்பட தகுதியற்றவன் என்று சொல்லி இவரை கடுமையான வார்த்தைகளினால் தான் ஆடியையும் அவரிடம் கலட்சி கொடுத்து விட்டு நிர்வாணமாக வீதிகளில் நடந்து சென்றார் இதை கண்ட அந்நகரில் இருந்த ஆயர் அவரிடம் இருந்த போர்வையை எடுத்து அவருக்கு போர்த்தி அனுப்பினார் தன்னுடைய வீடு பெற்றோர் உடமைகள் அனைத்தையும் துறந்த பிரான்சிஸ் எளிமை கோலம் பூண்டு நகரில் இருந்தவர்களிடம் பிச்சை எடுத்து அதனை உண்டு வந்தார் அது மட்டுமல்லாமல் அசிஸ்தின் நகரில் இருந்தவர் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியை அறிவித்து வந்தார் இந்த நேரத்தில் அதாவது ஆயிரத்தி இருநூற்றி ஆறாம் ஆண்டு இவர் தமியானோ ஆலயத்தில் வேண்டிக் ஆண்டவர் இயேசு இவரிடத்தில் பேசத் தொடங்கினார் பிரான்சிஸ் என்னுடைய ஆலயம் மிகவும் பாலடைந்த நிலையில் உள்ளது இதனை சரி செய்வாயா ஆண்டவரின் இக்குரலை கேட்ட பிரான்சிஸ் தம்யானும் ஆலயத்தை புதுப்பிக்கும் நேற்றில் இறங்கினார் அதற்காக இவர் மக்களிடமிருந்து நிதி திரட்டி அந்த ஆலயத்தை கட்டி முடித்தார் அசிசியார் வான அரசி அரசு ஆலயத்தையும் இன்னும் ஒரு சில ஆலயத்தையும் கட்டி முடித்தார் பிரான்சிஸின் வாழ்க்கை முறையை பார்த்த நிறைய இளைஞர்கள் இவரை பின்பற்றத் தொடங்கினார்கள் ஒரு சமயம் இவர் ஓர் ஆலயத்தில் நடைபெற்ற திருப்பலில் பங்கேற்றிருந்தார் அப்போது குருவானவர் பொன் வெள்ளி செப்பு காசு எதையும் உங்கள் இடைக்கட்சிகளில் வைத்துக்கொள்ள வேண்டாம் பயணத்துக்காக பையோ இரண்டு அங்கிகளோ மிதியடிகளோ கைத்தடியோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம் ஏனெனில் வேலையால் தம் உணவுக்கு உரிமையுடையவரே என்று இறை வார்த்தை வைத்து ஆற்றிக் கொண்டிருந்தார் இவ்வார்த்தைகள் உள்ளத்தை தைத்தது உடனே இவர் இதை குறித்து ஆழமாக சிந்திக்க தொடங்கினார் பின்னர் ஆண்டவர் ஏசு சொன்னது போன்று தனக்கென்று எதுவும் வைத்துக் கொள்ளாமல் எளிமையான வாழ்க்கை வாழத் தொடங்கினார் பிரான்சிஸ் தன்னை பின்பற்றி வந்தவர்களை வைத்து சிறிய சகோதரர்கள் எனும் சபையை தொடங்கினார் இதற்கான ஒப்புதலை நகருக்கு சென்று திருத்தந்தை மூன்றாம் சந்தித்து ஒப்புதல் பெற்று வந்தார் அசிசியார் சபையில் பெண்களும் சேர தொடங்கினார்கள் கிளாரா என்ற பெண்மணிதான் முதன்முறையாக சேர்ந்தார் எனவே பிரான்சிஸ் பெண்களுக்கு என்று ஏழை பெண்கள் சபையை தோற்றுவித்தார் பொதுநிலைநர் கனவும் ஒரு சபையை தோற்றுவித்தார் அது இன்றைக்கு என அழைக்கப்படுகிறது சபையை சேர்ந்தவர்களும் மிகவும் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார்கள் அதனால் இவருடைய சபையில் சேர்வோர் எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் பெரி கொண்டே வந்தது பிரான்சிஸ் இயேசுவின் பாடுபட்ட சொருபத்தின் முன்பாக நீண்ட நேரம் உட்கார்ந்து ஜெபிப்பார் அவருடைய பாடுகளை நினைத்து கண்ணீர் விட்டு அழுவார் சில நேரங்களில் இயேசு மீது கொண்ட பாடுபட்ட பாடுபட்டிற்கு முன்பாக சென்று அவரை இறக்குவது போல் காட்சி காண்பார் இன்னொரு சமயம் இவர் லாவர்னாவில் ஜபித்துக் கொண்ட போது ஐந்து காய அவரங்களையும் பெற்றார் அக்காயங்களால் இவர் பெரிதும் வேதனை அடைந்தார் இருந்தாலும் இயேசுவின் பாடுகளில் தானும் கலந்து கொள்கிறேன் என்று மகிழ்ச்சி அடைந்தார் இவருக்கு முகமதியர்களுக்கு நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமாக இருந்தது அதற்காக இவர் சிரியா மொரோக்கா எகிப்து போன்ற நாடுகளுக்கு சென்று நற்செய்தி அறிவித்து வந்தார் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு புதிய முயற்சியாக பிரான்சிஸ் கிறிஸ்துமஸ் குடில் அமைத்தார் அதில் இயேசு மரியா யோசிப்பு அவர்களோடு சேர்த்து கழுது ஆடு மாடுகள் போன்ற வைத்து கிறிஸ்து கொண்டாடினார் இவர் இயற்கின் மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருந்தார் அதனால் இவர் சூரியனை சகோதரன் எனவும் நிலவை சகோதரி எனவும் பூமியை தாய் எனவும் அழைத்து வந்தார் இவர் இயற்கின் மீது அன்பு கொண்டிருந்ததனால் தான் என்னவும் பறவைகள் கூட இவருடைய தோளில் தங்கினர் காட்டில் இவர் நடந்து சென்ற போது கொடிய விலங்குகளும் இவருக்கு வழிவிட்டன இறைவா என்னை உமது அமைதியின் கருவியாக்கும் எங்கு யம் நிறைந்துள்ளதோ அங்கு விசுவாசத்தையும் எங்கு அவநம்பிக்கை நிறைந்துள்ளதோ அங்கு நம்பிக்கையும் எங்கு இருள் சூழ்ந்துள்ளதோ அங்கு ஒளியையும் எங்கு மனக்கவலை உள்ளதோ அங்கு அகமகிழ்வையும் விதைத்திட அருள் புரியும் என் நிறைவா ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அழிக்கவும் புரிந்து கொள்ளப்படுவதை விட புரிந்து கொள்ளவும் அன்பு செய்யப்படுவதை விட பிறரை அன்பு செய்யவும் வரமருள்வாய் ஏனெனில் கொடுப்பதில் யாம் பெறுவோம் மன்னிப்பதில் மன்னிக்கப் பெறுவோம் இறப்பதில் நித்திய வாழ்வு அடைவோம் ஆமேன் இப்படி இயற்கை நேசிப்பவராய் ஏழைகளே அன்பு சிவராய் வாழ்ந்து வந்த பிரான்சிஸ் தன்னுடைய நாற்பத்தி நான்காம் வயதில் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தாறாம் ஆண்டு அக்டோபர் நான்காம் நாள் இம் மண்ணுலக வாழ்வை துறந்தார் இவர் இறந்த அடுத்த இரண்டு ஆண்டுகளிலே இவருக்கு புரிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது திருத்தந்தை பதினைந்தாம் வெனடிற்று அசிஸ மறு கிறிஸ்துவ என அன்போடு அழைப்பார் தூய பிரான்சிஸ் அசிஸன் விழாவைக் கொண்டாடும் இந்த நல்ல நாளில் அவரை போன்று எளிமையுள்ளவர்களாக இயற்க இறைவனையும் நம்மோடு வாழும் சகம் மனிதர்களாக நேசிக்க கற்றுக்கொள்வோம் அதன் வழியாக இறை அருளை பெறுவோம் துயர் பிரான்சிஸ் அசிசியார் எங்களுக்காக வேண்டிக்